அன்பு நெஞ்சம் கொண்ட வாசக பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மீண்டும் ஒரு புதிய நாவலில் உங்களை சந்திக்கிறேன். மதிப்பிற்குரிய எழுத்தாளர் கலைமாமணி vikkiraman அவர்கள் எழுதிய கடல் மல்லை காதலி, இதுதான் நம்மளோட புது நாவல். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் பேசிடுறேன். ஆஹ் சேரர் கோட்டை இரண்டாம் பாகத்துல வந்து அந்த பின் இணைப்பு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை யாரும் சொல்லல, வேணுமா வேணாமான்னு சொல்லல. ஏன்னா செப்பேடுகள் பற்றிய நிறைய ஆதாரங்கள் வந்து அதுல இருந்துச்சு, நிறைய குறிப்புகள் இருந்துச்சு. உங்களுக்கு வேணும்னா அதோட தனிப்பதிவா நான் போடுறேன். அதுவும் இல்லாம ஒரு ரெண்டு நாள் லீவு வேணும் எனக்கு. அதாவது திருவிழா, முக்கியமான திருவிழா தவிர்க்க முடியாது, போய் தான் ஆகணும். ஸோ இன்னைக்கு கடல் மல்லை காதலியை தொடங்கிட்டு முதல் அத்தியாயத்தை பதிவிடுறேன். ஆஹ் வழக்கம் போல அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வியாழக்கிழமையில இருந்து தொடர்ந்து வரும். செவ்வாய் புதன் ரெண்டு நாள் லீவு வேணும் மக்களே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எழுத்தாளரின் பார்வையில் முன்னுரை. வரலாற்று புதினத்தை தொடர்கதையாக எழுதி பல்லாயிரக்கணக்கான வாசகர்களை படிக்க தூண்டியவர் அமரர் கல்கி. சமூக நாவல்களால் சமூகத்திற்கு பயன் ஏற்படுகிறதோ இல்லையோ, வரலாற்று நாவல்களால் ஏற்படும் என்பது உண்மைதான். அதுதான் நமது பண்டைய பெருமையை அறிய வழி செய்வது. பார்த்திபன் கனவு, சிவகாமியின் சபதம் இரு உயர் உரைநடை காவியங்களை அமரர் கல்கி அவர்கள் எழுதிய பிறகுதான் பல்லவர்களின் பெருமை நாட்டு மக்களுக்கு தெரிய வந்தது. பல்லவர்களின் கலைத்திறமையை தமிழ் மக்கள் உணர்ந்தனர். மகாபலிபுரம் என புராண கதைகளுடன் தொடர்பு படுத்தி அழைக்கப்பட்ட மாமல்லபுரத்தின் பெயர் காரணம், அங்குள்ள சிற்ப அற்புதங்களின் சிறப்பு, பெருமை அனைத்தும் பிறகே மக்கள் உணர்ந்தனர். மாமல்லபுரம் வழி குறிப்பு புத்தகம் என்ற பெயரில் மாமல்லபுர சிற்பங்களின் குடைவரை கோவில்களின் சிறப்பு, பாறையில் செதுக்கப்பட்ட புடைப்புச் சிற்பங்களின் அற்புதம் இவற்றை அந்த நூலில் குறிப்பிட்டிருந்தேன். பல பதிப்புகள் விற்பனையானதுடன் மாமல்லபுரத்தை நிலை களனாக கொண்ட புதினம் ஒன்று எழுத வேண்டும் என்ற ஆவலும் என் உள்ளத்தில் எழுந்தது. பரிவாதினி, உதயச்சந்திரன், காஞ்சி சுந்தரி போன்ற வரலாற்று புதினங்களையும் எழுதினேன். ஆனால் கடல் மல்லை காதலி எழுதும்போது பல்லவ சக்கரவர்த்தி ராஜசிம்மனின் இளம் பிராய நிகழ்ச்சிகளுக்காக நான் பல ஆண்டுகள் குறிப்புகளை தேடினேன். மாமல்லபுர கடற்கரையில் உள்ள கடற்கரை கோவில் ஓர் அமர படைப்பு. ராஜசிம்மனின் கனவு அது. தம் பாட்டனார் மாமல்லன் என புகழ் பெயர் கொண்ட நரசிம்மவர்மரை போன்று கலை ஆர்வம் படைத்தவர் ராஜசிம்மன். நரசிம்மவர்மன் தான் கடற்கரை கோவிலை அமைத்தவன் என எண்ணியிருந்த காலமும் உண்டு. அவர் அரியணை ஏறும்போது நாட்டில் பஞ்சமும் சாளுக்கியர்களால் தொல்லையும் சமயவாதிகளால் குழப்பங்களும் ஏற்பட்டன. ஆனால் பல்லவ நாட்டை மகத்தான பெருமையுடன் ஆண்டவர் நரசிம்மன் என்ற பிள்ளை பிராய பெயர் கொண்ட ராஜசிம்மன். இந்த வரலாற்று நாவலில் பல சம்பவங்கள், எதிர்பாராத பல திருப்பங்கள் கற்பனை செய்யப்பட்டிருந்தாலும் புதினத்தின் சிறப்பிற்கு, போக்கிற்கு அவை பெரிதும் துணை செய்துள்ளன என நம்புகிறேன்.
கதைக்குள் பயணிப்போம். அத்தியாயம் ஒன்று, அழகின் குற்றம். வட்டத்திரை கடலில் இருந்து மெல்ல மெல்ல எழுந்து கொண்டிருந்தது முழு நிலவு. கடல் நீராடிய புத்துணர்ச்சியுடன் சந்தன பொன்வண்ண மேனியுடன் வான வீதியில் மதி பவனி வருவதைக் கண்டு அலைகள் மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்தன. நிலமடந்தைக்கு அவன் வருகையை அறிவிக்க கரை வரை விரிந்தன அலைகள். அவை இடும் குதூகல ஓசை தொலைவில் எழும் இசைக்கு சுருதி கூட்டுவது போல தோன்றியது. சிலரை மட்டுமல்லாது பலரையும் நோக்கி ஏழை செல்வந்தர் என்ற ஏற்ற தாழ்வில்லாமல் வீசும் காற்று மரங்கள் ஊடே நுழைந்து புதுவிதமான ஓசையை எழுப்பிக் கொண்டிருந்தது. மாமல்லபுரத்தில் இருந்து தெற்கே சில கல் தொலைவில் இருந்த சிறு கிராமத்தில் இருந்த வீடுகள் ஓர் இரண்டை தவிர மற்ற வீடுகளில் யாரும் வசிக்கவில்லை. திறந்திருந்த ஒரு வீட்டிலும் அமைதி குடிக்கொண்டிருந்தது. மற்றொரு வீட்டில் கால் சதங்கை ஒலி எழுந்து கொண்டிருந்தது. தாழ்வாரத்தில் அமர்ந்து கொண்டு ஒவ்வொரு சதங்கையாக எடுத்து சரிபார்த்து கோர்த்து கொண்டிருந்தாள் சந்திரமாலா. மாடத்தில் அகல் விளக்கு ஒன்று எரிந்து கொண்டிருந்தது. அவள் எதிரே பேழை ஒன்று திறந்திருந்தது. அந்த பேழைக்குள் இருந்து வெள்ளி தங்க ஆபரணங்கள் வெளியே எட்டி பார்த்து கொண்டிருந்தன. சந்திரமாலா ஒவ்வொரு ஆபரணத்தையும் சரிபார்த்து கொண்டிருப்பதை எழுபது பிராயத்தை நெருங்கிக் கொண்டிருக்கும் மூதாட்டி கவனமாக பார்த்து கொண்டிருந்தாள். எப்பொழுது வருவதாக வல்லபன் கூறினான் என மூதாட்டி கேட்டாள். ஆவலை விட கவலை அவளது குரலில் ததும்பி நின்றது. பொழுது சாய்ந்த உடனே மாட்டு வண்டியுடன் வந்து விடுவதாக வல்லபன் கூறிச் சென்றான் என்றாள் சந்திரமாலா உதிர்ந்த சதங்கை மணிகளை கோர்த்து கொண்டு. வல்லபனா? பொழுது சாய்ந்த உடனே வருகிறேன் என்றால் பொழுது புலரும் போதுதான் வந்து விடுவான் என்று கூறிவிட்டு தன் பொக்கை வாயை காட்டி சிரித்தாள் மூதாட்டி முத்தம்மாள். முத்தம்மாளை மாமல்லை வட்டாரத்தில் அறியாதவர்கள் இருக்க மாட்டார்கள். இந்த கிராமத்திலேயே பிறந்து வளர்ந்து வாழ்ந்து வருபவள். கடைசி மூச்சையும் அந்த மண்ணிலேயே விட்டுவிட எண்ணுபவள். வல்லபன் மத்தளம் நன்றாக கொட்டுவதாக கேள்விப்பட்டேனே என்றாள் முத்தம்மாள். பாட்டி, நீங்கள் ஒரு நாளாவது என் நாட்டியத்தை பார்த்து வாழ்த்த மாட்டேன் என்கிறீர்களே. வல்லபனின் மத்தளமும் தருமனின் தாளமும் விசையனின் குழலும் கேட்டால் அந்த இடத்தை விட்டு நீங்கள் நகரவே மாட்டீர்கள் என்றாள் சந்திரமாலா. நாட்டியம், பாட்டு, கூத்து ஹம் என பெருமூச்சு விட்ட முத்தம்மாள், இப்பொழுது எனக்கு வேண்டியது ஒரு வேளையாவது வயிற்றுக்கு கூழ். அந்த கூழை நீ வார்த்து வருகிறாய். அதற்காகவாவது நீ நன்றாக இருக்க வேண்டும். உன் கலைத்திறமை வளர வேண்டும் என வாழ்த்துகிறேன். நாட்டியம், நடனம், இசை எல்லாமே என் வாழ்நாளில் வேண்டிய அளவிற்கு கேட்டு ரசித்து அனுபவித்து விட்டேன். இப்போது என் காதுகளில் கடல் ஓசைதான் கேட்கிறது. அதே கடல் இன்னும் தொலைவில் இருந்ததையும் நான் அறிவேன் என்று கூறிவிட்டு முத்தம்மாள் பெருமூச்சு விட்டாள்.
இருபது ஆண்டுகளில் கடல் மிக அருகே வந்துவிட்டதா பாட்டி? சந்திரமாலா காலில் சதங்கையை மாட்டிக்கொண்டாள். ஆமாம், இன்னும் இரண்டு மூன்று ஆண்டுகளில் இந்த கிராமத்தையே தன் பசிக்கு இரையாக்கிவிடும். மனிதனுக்கு இப்போது ஏற்பட்டிருக்கும் கொடிய பசியை கடல்தான் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். முத்தம்மாள் உலகப்பற்று அற்றவள் போல பேசினாள். எழுபது வருட வாழ்க்கையில் இது போன்ற பசி கொடுமையை அவள் அறிந்தவள் அல்லல். மழை பெய்து இரண்டு வருடங்கள் ஆகிவிட்டன. வயல்களில் ஏர் முனைப்பட்டு பல மாதங்கள் ஓடிவிட்டன. ஒரு மணி நெல் கூட எங்கும் கிடைக்கவில்லை. கிராமப்புறங்களில் அரிசி கிடைக்காததால் அருகே உள்ள சிறு ஊர்களுக்கு செல்ல தொடங்கினர். சிறிய ஊர்களில் நெருக்கடி அதிகமானதால் நகர்ப்புற பகுதிக்கு செல்ல தொடங்கினர். நகரங்களில் நெருக்கடி அதிகமானதால் பல்லவ தலைநகரான காஞ்சி மாநகரில் கூட்டம் கூட்டமாக குடியேறினர். சந்திரமாலாவும் முத்தம்மாளும் அந்த கிராமத்தை விட்டு வெளியேறவில்லை. மற்றவர்கள் வேலை தேடி வெவ்வேறு ஊர்களுக்கு சென்று விட்டனர். சந்திரமாலா ஊர் ஊராக சென்று பாரத கதைகளை நாட்டியமாக ஆடுவாள். நாடகத்தில் முக்கிய பாத்திரமேற்று நடிப்பாள். அதற்காக அவளுக்கு கிடைக்கும் பொருளை கொண்டு அந்த கிராமத்தில் வாழ்ந்து வந்தாள். முத்தம்மாளின் துணை அவளுக்கு பக்கபலமாக இருந்தது. முத்தம்மாளின் பசியை சந்திரமாலா தீர்த்து வந்தாள். அவளது வீட்டில் விளக்கேற்ற எண்ணெய் கூட கிடையாது. அதனால் இரவு வேளைகளில் சந்திரமாலாவின் வீட்டிலேயே படுப்பாள். சந்திரமாலா எழுந்து நின்று கொண்டாள். தன் ஆடையை மாற்றிக்கொள்ள முனைந்தாள். கூடத்தில் இருந்த கண்ணாடி எதிரே நின்று கொண்டு பழைய கச்சையை அவிழ்த்தாள். பாட்டி, தெருவாசலை சற்று பார்த்து கொள்ளுங்கள். வல்லவன் குரல் கொடுக்காமலே உள்ளே நுழைந்து விடுவான் என்றாள். பிறகு பரபரப்புடன் உடுத்தி இருந்த ஆடையை களைந்து வேறு ஆடையை அணிந்து கொண்டாள். ஒரு சில கணத்தில் அவளது பிறந்த மேனி தோற்றத்தை கண்டு முத்தம்மாள் பெருமூச்சு விட்டாள். வளர்ந்து பூத்து குலுங்க வேண்டிய மலர்கொடி உரமும் நீருமின்றி வாடுகிறதே என வேதனைப்பட்டாள். அவளும் ஒரு பெண்தானே. அது போன்ற பருவ வயதில் செழுமையாக இருக்க வேண்டிய அவசியத்தை அவள் உணர்ந்தவள். மாலா, வேளா வேளைக்கு வயிற்றுக்கு போட்டால்தான் நல்லது. வளர வேண்டிய பருவத்தில் எழில் பூத்து குலுங்க வேண்டியவை வளர்ச்சியடையும். பகலில் ஓய்வு இன்றி கடற்கரையில் புன்னை மர நிழலில் அமர்ந்திருக்கிறாய். கடல் கடந்து சென்ற உன் தந்தை வந்து விடுவாரா என்ற ஏக்கத்துடன் இருக்கிறாய். இரவிலோ நாட்டியம் கூத்து என ஊர் சுற்ற போய் விடுகிறாய். அழகு யாருக்காகவும் காத்திருக்காது அம்மா. இந்த வயதில் அழகை பார்த்து பாதுகாத்து வளர்த்து கொள்ளாவிடில். முத்தம்மாள் சிரித்தாள். பாட்டி, எவ்வளவு நாளைக்கு இப்படி ஆடி ஆடி பிழைக்க முடியும் என்று நினைக்கிறீர்கள்? இன்னும் ஒரு வாரத்தில் மழை பெய்யாவிட்டாலோ, களஞ்சியத்திலிருந்து அரிசி வாராவிட்டாலோ கிராம மக்கள் தெற்கு நோக்கி போய் விடுவார்கள். பசியை தீர்க்க அவர்கள் பறக்கும்போது பாட்டாவது கூத்தாவது. என் வயிற்றுக்கு இறைவன் எப்படி படியளக்கப் போகிறாரோ?
சந்திரமாலா மாடத்து விளக்கை தூண்டிவிட்டு திரும்பினாள். அந்த மங்கிய ஒளியிலும் அவளுடைய அழகு சுடர்விட்டு பிரகாசித்துக் கொண்டிருந்தது. வளைந்த புருவமும் எடுப்பான நாசியும் உணர்ச்சியை உமிழும் அதரங்களும் செவ்வில நீர்க்குலை போன்ற தனங்களும் அதை தாங்க முடியாமல் துவளும் இடையும் பட்டத்து யானையின் துதிக்கை போன்ற தொடையும் மூங்கில் போன்ற தோளும் பூங்கரங்களும் ஆடப் பிறந்த பாதங்களும் திரும்பி நடந்து செல்லும் போது அசைந்து அசைந்து கண்டவரை கவர்ந்து இழுக்கும் பின்னழகும் அந்த மூதாட்டியை வைத்து வெளி வாங்காது பார்க்கச் செய்தன. இன்று எந்த ஊருக்கு போகப் போகிறாய்? திருவிடவெந்தை. அழகிய கோயில் அங்கே இருக்கிறதாமே. வராகமூர்த்தி திருமகளை இடப்பக்கத்தில் தூக்கி கொண்டிருக்கிறாராம். ஆமாம், ஆண்களுக்கு தேவைப்பட்டால் தலை மீது கூட தூக்கிக் கொள்வார்கள். அந்த ஊரில்தான் என் அம்மா பிறந்தாள். பாட்டி, இந்த ஊர் கடற்கரை பகுதியை விட்டு வேறு எங்கும் நீங்கள் சென்றதில்லையா? சந்திரமாலாவின் கேள்விக்கு பெருமூச்சு மட்டுமே விடையாக முத்தம்மாளிடமிருந்து வந்தது. இதுவரை ஒருவருக்கு ஒருவர் தங்கள் கதையை சொல்லிக் கொண்டார்கள் இல்லை, அறிந்து கொள்ளவும் இல்லை. மாலா, நான் போகாத ஊரில்லை. எங்கு சென்றாலும் இந்த கிராமத்து அமைதி எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. அதனால் திரும்பவும் இங்கேயே வந்து விடுவேன். சொல்லிவிட்டு பெருமூச்சு விட்டாள் முத்தம்மாள். சந்திரமாலா வெளியே எட்டி பார்த்துவிட்டு வந்தாள். இன்னும் வல்லவனை காணவில்லையே, அவன் எப்போது வருவானோ? சந்திரமாலாவுக்கு வீட்டிற்குள்ளேயே இருப்பு கொள்ளவில்லை. திண்ணையிலேயே அமர்ந்து கொண்டாள். முத்தம்மாளும் மெல்ல எழுந்து வெளியே வந்தாள். புழக்கடை கதவை தாளிட்டு வந்துவிடு, இல்லாவிடில் நாய் சோற்றுப்பானை உருட்ட நுழைந்துவிடும் என கூறிய முத்தம்மாளும் இணைந்து வாயில் திண்ணைக்கு வந்தாள். வெளியே மங்கிய நிலவொளி, அந்த கிராமத்து வீதியின் அமைதியும் கடலோசையும் ஒரு விதமான பயங்கரத்தை அளித்துக் கொண்டிருந்தன. இந்த கிராமம் இப்போது இருப்பதைப் போலவே களை இழந்து இருந்தது. அதுவும் ஒரு காலத்தில் காடும் மலையுமாக இந்த பகுதி இருந்ததையும் அறிவேன். மளமளவென காட்டுப் பகுதிகள் அழிக்கப்பட்டு பாறைகளில் சிற்றுளியின் நாதம் ஒலிக்க ஆரம்பித்ததையும் அறிவேன் என முத்தம்மாள் பழைய நினைவில் கூறினாள். பாட்டி, நீங்கள் சொல்லுங்கள் பாட்டி, மாமல்லபுரம் உருவாக்கப்பட்டதை நீங்கள் அறிவீர்களா? வாதாபியில் நாங்கள் இருந்தபோது என் தாயார் அடிக்கடி சொல்லுவாள், மாமல்லபுரத்திற்கு சென்றுவிட வேண்டுமென. ஓ, நீ வாதாபியிலிருந்து வந்தவளா? உன் தாய் சாளுக்கிய நாட்டை சேர்ந்தவளா? அதனால் தான் உயரமும் கம்பீரமும் வனப்பும் வாலிப்பும் உன்னிடம் ததும்பி நிற்கின்றன. உம், சொல்லு சொல்லு, உன் கதையை சொல் என முத்தம்மாள் சிறு குழந்தையைப் போல கேட்டாள்.
சந்திரமாலா கலகலவென சிரித்தாள். கதை கேட்பதில் என்னை விட குழந்தை போல் இருக்கிறீர்களே. என் கதை இருக்கட்டும், வேதனையும் சோதனையும் நிறைந்த கதை. எனக்கு மாமல்லபுரத்து சிற்ப பூமியை பற்றி தெரிந்து கொள்ள ஆசை. காட்டை அழித்து மலையை குடைந்த அரசர்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆசை. அவர்கள் ஏன் திட்டப்படி மாமல்லபுரத்தில் சிற்ப கோயில்களை கட்டி முடிக்கவில்லை? சொல்லுங்கள் பாட்டி. சந்திரமாலா பாட்டியின் தோள்களை பிடித்துக் கொண்டாள். வயது முதிர்ந்த முத்தம்மாள் சந்திரமாலாவின் ஸ்பரிச மென்மையை உணர்ந்து உடல் சிலிர்த்தாள். பத்து பதினைந்து வயதிருக்கும். ஒரு நாள் என் தாயார் என்னை அழைத்து கொண்டு திருவிடவெந்தையிலிருந்து இந்த கிராமத்திற்கு வந்தாள். அப்போது வெறும் மலைப்பகுதிதான் இங்கே. நாங்கள் தான் இந்த கிராமத்தையே உருவாக்கினோம். எங்களுக்கு உறுதுணையாக நூற்றுக்கணக்கான சிற்பிகள் இருந்தனர். அவர்கள் மாமல்லபுரத்தில் பணியாற்ற தெற்கே இருந்து வந்தவர்கள். அப்படியெனில் நீங்களும் சிற்பியின் மகளா? ஆவலுடன் கேட்டாள் சந்திரமாலா. இல்லை இல்லை, நாட்டிய ராணியின் அருமை புதல்வி. ஆனால் எனக்கு ஆடவே வராது. இருவரும் சிரித்தனர். சொல்லுங்கள் பாட்டி, என்னுடைய கதையைப் போலவே இருக்கிறது. நானும் நாட்டியக்காரியின் மகள். என் தந்தை ஓர் சிற்பி. உங்கள் தந்தை? என் தந்தை பல்லவ படையில் பணியாற்றிய போர் வீரர். போர் இல்லாத காலத்தில் உழுது பயிரிடுவார். மகேந்திர சக்கரவர்த்திக்கு என் தந்தையிடம் மிகுந்த அன்பு உண்டு. நீ மகேந்திர சக்கரவர்த்தியை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறாயா? ஆகா, நிறையவே கேள்விப்பட்டிருக்கிறேன். மகேந்திர சக்கரவர்த்தியை போன்ற குணமுடையவர்கள் இனி எங்கே பிறக்கப் போகிறார்கள்? அவர் சிறுவயதில் வாதாபிக்கு வந்திருக்கிறாராம். அருகே உள்ள குகை கோயில்களை பார்த்துவிட்டே பல்லவ நாட்டிலும் அது போல அமைக்க ஆசை கொண்டாராம். என் தாய் அடிக்கடி சொல்வாள். மகேந்திர சக்கரவர்த்தியை நான் பார்த்திருக்கிறேன். அவரது புதல்வர் நரசிம்மவர்மரை பல முறை பார்த்திருக்கிறேன். அதெல்லாம் பெரிய கதை. அதையெல்லாம் பிறகு சொல்கிறேன். அவர் காலத்தில்தான் கடல் மல்லை என்ற ஊரின் பெயரை மாமல்லபுரம் என மாற்றினார்கள். அவரது தணியாத கலை ஆர்வமே இந்த பகுதியை கலை பூமியாக்கியது. ஆனால் அவரது திட்டப்படி ஏது முடிவடையவில்லை போல் இருக்கிறதே. ஆமாம், மகேந்திரவர்மர் போரை வெறுப்பவர். ஆனால் நரசிம்மவர்மரோ சிறந்த மல்லர், மகா வீரர். அதே சமயம் கலை ஆர்வம் மிக்கவர். சாளுக்கியர்களின் தாக்குதலுக்கு அவர் ஈடு கொடுக்க வேண்டி வந்தது. சத்யாச்சிரிய புலிகேசியின் தொல்லை தாழாமல் அவரை நிரந்தரமாக அழித்துவிட நினைத்து வாதாபிக்கு படைகளுடன் சென்று அந்த நகரையே கொளுத்தினார். ஆம் பாட்டி, என் தாய் அந்த சம்பவத்தை சொல்லி இருக்கிறார்கள். முத்தம்மாள் சிறிது நேரம் மௌனமாக இருந்தாள். பிறகு, நரசிம்மவர்மர் காலத்தில் நான் சிறுமி. என் தாயின் நாட்டியத்தை காண அவர் வருவார். பெரும் திட்டமிட்டு சிற்பிகளை வரவழைத்து தமது எண்ணத்தை கூறுவார். அவருக்கு பிறகு பரமேஸ்வரவர்மர் பட்டத்திற்கு வந்தார். நானும் என் கணவரும் பல பல ஊர்களுக்கு செல்ல ஆரம்பித்தோம். பரமேஸ்வரவர்மர் பட்டமேறிய வேளை எப்போதும் யுத்தம் யுத்தம் யுத்தம்தான். ஆனாலும் என் வாழ்நாளில் மறக்க முடியாத இன்ப பகுதி அப்போதுதான் உண்டு. சுக வாழ்வு, கணவரின் அன்பு. எப்போதுமே இன்பத்தின் உயர்நிலையில் வாழ முடியுமா என்ன? ஒன்று வாழ்வு முடிந்துவிடும், அல்லது துன்பத்தின் கோரப்பிடிகள் பிடித்துவிடும். என் அழகே எனக்கு சத்துருவானது. என் அழகை பற்றி நான் இப்போது புகழ்ந்து கொள்ள முடியுமா என்ன? நம்புவதற்கு ஆள் வேண்டாமா என முத்தம்மாள் வாய் விட்டு சிரித்தாள். நான் இருக்கிறேன் பாட்டி, பாராட்ட நான் இருக்கிறேன். நூறு ஆண்டு ஆனாலும் சந்தனத்தின் வாசனை மாறிவிடுமா? ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் எப்படி இருந்திருப்பீர்கள் என கற்பனை செய்து பார்த்துக் கொள்கிறேன் என கூறிய சந்திரமாலா பாட்டியின் அந்த கால அழகை கற்பனை செய்து கொண்டாள். என்ன இருந்தாலும் உன் அழகுக்கு இணையாக மாட்டேன். மறுபடியும் சொல்கிறேன், அழகுதான் பெண்ணின் கொடிய எதிரி. ஆனால் உறுதியும் வலிமையும் ஓர் அழகிக்கு இருந்துவிட்டால் போதும், இந்த உலகத்தையே அடிபணிய வைத்து விடலாம். என் அழகு ஆடவர் பலரை கவர்ந்தது, கலங்க வைத்தது. என் கணவருக்கு கிடைத்த பொக்கிஷம் என்று என்னை பாராட்டினர். சந்திரமாலா, எந்த ஆடவரை நம்பினாலும் நம்பலாம். துறவி வேடம் பூண்டிருக்கும் கபட சன்னியாசிகளை மட்டும் நம்பவே கூடாது. என் கணவர் சிவபக்தர் என்றாலும் காப்பாளிகன் ஒருவன் அவனுக்கு நண்பன். ஒழுக்கமற்ற வாழ்வும் குடிபோதையும் மயான குடியிருப்பும் போலி பக்தியும் கொண்ட அவனுக்கு என் மீது ஒரு கண். அதே போல புத்த பிக்ஷு ஒருவருக்கும் என் அழகு அவரது இதயத்தில் பெரும் கனவை மூட்டிவிட்டது போல் இருக்கிறது. நான் அதை அறியவில்லை. ஆண் உள்ளத்தை நம்பினேன். காப்பாளிகன் நினைத்த போது என் கணவரை சந்திக்க வருவான். ஒரு நாள் அவர் இல்லாத போது மது போதையில் வந்த காப்பாளிகன் நான் தூங்கிக் கொண்டிருந்த போது என் அருகில் அமர்ந்து, உடனே விழித்தெழுந்த நான் அவனை அங்கிருந்து திரும்பி பாராமல் ஓடிவிடச் செய்தேன். என் மனமே சரியில்லை. கணவர் வந்தவுடன் சொன்னேன். அவர் மிகவும் முன்கோபக்காரர். அந்த கணத்திலேயே காப்பாளிகனை தேடி பிடித்து அழைத்து வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க செய்தார். அதே போல சஞ்சல மனதுடைய பிக்ஷுவையும் தேடி அழைத்து வந்து மன்னிப்பு கேட்கச் செய்தார். அதன் விளைவு, அடிப்பட்ட வேங்கை போல இருவரும் என் கணவர் மீது கோபம் கொண்டு பழிக்கு பழி வாங்க காத்திருந்தனர். புத்த பிரானின் கொள்கைகளை ஏற்று நல்வழி நடக்க வேண்டிய பிக்ஷுவிற்கு இப்படி ஒரு கபட எண்ணம். அன்பே சிவம் என்ற சிவபிரானின் பக்தனான காப்பாளிகனுக்கும் இப்படி ஒரு கெட்ட எண்ணம். பாவிகள்! ஒரு நாள் தனியே வந்து கொண்டிருந்த என் கணவரை பிக்ஷு வம்பு சண்டைக்கு இழுத்தான். உடைவாளை எடுத்துக்கொண்டு அவன் மீது பாய தயாரான என் கணவரை பின்புறம் இருந்து காப்பாளிகன் சூலாயுதத்தால் குத்தி வீழ்த்தினான். சந்திரமாலாவின் உடலில் லேசான நடுக்கம். அந்த வரலாற்றை அதற்கு மேல் அவள் கேட்க விரும்பவில்லை.
போதும் பாட்டி, வேண்டாம், எனக்கு கேட்கவே பயமாக இருக்கிறது. அழகு சத்துருதான். என்னை போன்ற தனிமையே துணை என்று இருக்கும் பெண்ணுக்கு எப்போதுமே ஆபத்துதான். என்னை விட்டு பிரிந்த என் தந்தை எப்போது வருவாரோ? அவர் வராமலே போய்விடுவாரோ? சந்திரமாலா பாட்டியின் கரங்களை பிடித்துக் கொண்டாள். அவள் கரங்கள் சில்லிட்டிருந்தன. அவளை மெல்லமாக அணைத்துக் கொண்ட முத்தம்மாள், மாலா, ஒருவருக்கு நேர்ந்தது மற்றவருக்கும் நடக்க வேண்டும் என நியதி இல்லை. ஆனால் ஒருவருக்கு ஏற்பட்ட அனுபவம் மற்றவருக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதனால் தான் என் கதையை கூறினேன். எந்த ஆண்கள் விஷயத்திலும் ஜாக்கிரதையாக நடந்து கொள் மாலா. அதிலும் காபாலிகன், புத்த பிக்ஷு, பைரவன், காளாமுகன் இவர்களிடமெல்லாம் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றாள். பாட்டி, எனக்கு பிக்ஷுகளை கண்டாலே பயம். இந்த கிராமத்திற்கு நான் வந்தது கொடிய பிக்ஷுவின் கோர பிடியிலிருந்து தப்புவதற்கே. மறுபடியும் அவன் நினைவை எனக்கு ஏற்படுத்தி விடாதீர்கள் என்ற சந்திரமாலாவின் குரலில் நடுக்கம் இருந்தது. பயப்படாதே சந்திரமாலா, நான் இருக்கும் வரை உனக்கு பயம் ஏன்? உன்னை பற்றி நான் இதுவரை அறிந்து கொள்ளவே இல்லை. உன் கதையை சொல். இனி வல்லவன் எங்கே வரப்போகிறான்? கதை கேட்டும் சொல்லியும் பொழுதை கழிப்போம் என்றாள் பாட்டி. இன்றைக்கு வேண்டாம் பாட்டி, இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். எப்படியும் வல்லபன் வந்து விடுவான் என அவள் சொல்லி முடிப்பதற்குள் வண்டி ஒன்று வந்து வீட்டு வாயிலில் நின்றது. கம்பீரமான இரட்டை காளைகள் பூட்டிய வண்டி. வண்டியில் ஏறிக்கொள்ள சந்திரமாலா விரைந்தாள். ஜாக்கிரதையாக போய் வா அம்மா. இரவு எந்நேரமானாலும் படுப்பதற்கு இங்கே வந்து விடு. நான் தூங்காமல் விழித்துக் கொண்டே இருப்பேன் என சொந்த பாட்டியை போன்ற வாஞ்சையுடன் வழி அனுப்பினாள் முத்தம்மாள். வண்டி தெருக்கோடியில் சென்று மறையும் வரை அவள் திண்ணை ஓரத்திலேயே நின்றிருந்தாள். இரவு நடுநிசி இருக்கும். தெருவில் நாய்கள் பலமாக குரைத்தன. யாரோ ஓடி வரும் ஓசை கேட்டது. முத்தம்மாள் அரை தூக்கத்தில் இருந்தவள் திடுக்கிட்டு விழித்தாள். கொள்ளை கதவை யாரோ பலமாக தட்டும் சப்தம் கேட்டது. பாட்டி, பாட்டி, கதவை திறங்க, சீக்கிரம் திறங்க பாட்டி, ஆபத்து, சீக்கிரம் திறங்க பாட்டி என்று பதட்டமான குரல் கேட்டது. முத்தம்மாள் தட்டு தடுமாறி எழுந்து வாயில் கதவு அருகே சென்றாள். கதவு தட்டப்படும் சப்தம் கொள்ளை பகுதியில் இருந்து கேட்டது. நாய்களின் குரைக்கும் ஓசை மிக பலமாக கேட்டது. முத்தம்மாள் கொள்ளை கதவை திறந்தாள். சந்திரமாலா ஓடி வந்த வேகத்தில் மேல் மூச்சு வாங்கி கொண்டிருந்தது. உள்ளே ஓடி வந்தவள் தரையில் தடாரென வீழ்ந்தாள். கதவை தாளிடுங்கள் பாட்டி, சீக்கிரம் சீக்கிரம் என சந்திரமாலா பரபரப்புடன் கூறினாள். அவள் முகத்தில் பீதி பரவி இருந்தது. தொலைவில் புத்த பிக்ஷு ஒருவன் ஓடி வந்து கொண்டிருந்தது அந்த மங்கிய நிலவொளியில் தெரிந்தது. பாட்டி, அந்த பொல்லாத பிக்ஷு என்னை பார்த்து விட்டார், துரத்தி வருகிறார் என கூறிய சந்திரமாலா ஓடி வந்த களைப்பாலும் பயத்தாலும் மூர்ச்சையானாள். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். நன்றி.